சுடும் வரைக்கும் தான் நெருப்பு, சுற்றும் வரைக்கும் தான் பூமி, போராடும் வரைக்கும் தான் மனிதன். போராடு போராடுன்னு பேசிட்டு இருந்தேங்க. ஒரு ஒரே ஒரு சின்ன விஷயத்தை கத்துக்கிட்டேன், அதுல இருந்து கொஞ்சம் நிதானம் நிதானம் வந்துருச்சு. சொற்களில் நிதானம் வந்துருச்சு. சொற்கள், வார்த்தைகள், அறிவு வருகின்ற பொழுது வாழ்க்கையில் சில நிதானங்கள் வருகின்றன, நடுக்கங்கள் தீர்கின்றன. அந்த நிதானமான ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஒரு பாம்பு ஒண்ணு இருந்துச்சாம். அந்த பாம்பு ஒரு சமையல் அறைக்குள்ள நுழைஞ்சிருச்சு. அப்படியே நுழையும் பொழுது அங்க ஒரு கத்தி வச்சிருந்துதான். கத்தியில பட்டுருச்சு, உடம்பு கிழிஞ்சிருச்சு. கோபத்துல திரும்பி கத்திய முறைச்சிருக்கு பாம்பு. அந்த நேரம் பார்த்து ஜன்னல் பக்கமா மேகம் விலகி சூரியன் வந்துருச்சு. சூரியனுடைய ரிஃப்ளெக்ஷன் கத்தியில தெரியுது. என்னையா அறுத்தேன்னு சொல்லிட்டு அது முறைக்குது. அந்த ரிஃப்ளெக்ஷன் தெரிஞ்ச உடனே வெளிச்சம் வேற காட்டுறியான்னு போய் ஒரு கொத்து கொத்துச்சு, வாய் கிழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா கேட்டா வாய வேற கிழிக்கிறியான்னு கட்டி புரண்டுச்சு, துண்டு துண்டா போயிடுச்சுன்னு ஒரு கதை, ஜென் கதை. நீ போராடலாம், யாரோடு என்பதிலே தெளிவு இருக்க வேண்டும். யாரோடு நாம் போராட போகிறோம், எந்த சூழ்நிலையோடு போராட போகிறோம். எனக்கு இந்த ரெண்டு டவுட் இருக்குங்க. இந்த பாம்பு இருக்குல்ல, பறவை வச்சு இப்படி ஒரு பாம்பு இருக்குல்ல, அந்த ஐகானுக்கு என்னங்க பொருள்? கருடனும் பாம்பும். ஏன் ரெண்டுத்தையும் அப்படி வச்சீங்க? சரி, உங்களுக்கு இல்லை இந்த கேள்வி, அவர் சொல்லி விட்டுருவாரு. அப்புறம் இன்னொன்னு பார்த்திருக்கேன், ஒரு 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 கிளாஸ், அதுல பாம்பு சுத்தி ஒரு விஷம் உள்ள போயிருக்கும். சவுதி அரேபியா அந்த மாதிரியான ஈஸ்ட் கண்ட்ரீஸ் எல்லாத்துலேயும் வந்து மருந்து கிடைக்காதுதான் ஐகான். அது ஏன்? நீங்க சப் நீங்க எழுதுறீங்கல்ல பிரிஸ்கிரிப்ஷன், அதுல கடைசியா இப்படி ஆர் போட்டு ஒரு எக்ஸ் போட்டிருப்பீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு இதெல்லாம் தெரியாது, டீச்சர்ன்றதால கேள்வி கேட்டேன். சார் சொன்னார்ல, don't assure cure. எல்லாம் முடிச்சுட்டு அடுத்தது வந்து கிரேக்க மொழியா அது, அடுத்தது வந்து இயற்கை இடத்துல விட்டுறது தான் அந்த ஆர்எக்ஸ் அப்படின்னு சொல்லி நான் ஒரு மருத்துவர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். எல்லாரும் கூகுள் பண்ணி பார்க்குறாங்க, என்ன இதுக்கு அர்த்தம் அப்படின்னு. என் கிளாஸ்ல தான் இந்த சொல்லன்னு சொன்னா இல்லை, எல்லாருக்கிட்டையும் அந்த பழக்கம் வந்துருச்சு. உடனே கூகுள். எனக்கு ஒரு விஷயம் தெரியலங்க, கூகுள் எல்லாமே மேல இருக்கிறவன் பார்த்துப்பாங்கிற மாதிரி எல்லாமே அவன் சொல்றது சரியா? அப்ப இந்த மனிதர்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் சில எதிர்கேள்விகளை கேட்டுக்கொண்டே போங்க. ஒய் ஒய் not, ஏன் இப்படி இருக்கிறது? உங்களுடைய மருத்துவத்தினுடைய ஆகப்பெரிய உன்னதமான ஒருத்தன் இருந்திருக்கான், அவனால் தான் நீங்களும் நானும் இங்க நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு குரூப் வேலை செஞ்சிருக்குங்க, தன்னலம் கருதாமல் வேலை செஞ்சிருக்கு. இந்த உலகத்திலேயே இயற்கை அளித்திருக்கக்கூடிய ஆகப்பெரிய மருத்துவ கொடை என்ன தெரியுமா? இந்த உலகத்துல எழுநூறு கோடி மக்கள் இருக்கிறாங்களா? எழுநூறு கோடி மக்கள்லயும் அனாட்டமிங்கிறது ஒண்ணுதான் எல்லாருக்கும். ஒரு நரம்பு இங்க இருக்கணும்னா அந்த நரம்பு எழுநூறு கோடி பேருக்கும் அங்கதான் இருக்கும். அதான் மருத்துவத்தினுடைய உயிர். அதை கண்டுபிடிச்சானே ஒருத்தன், எவ்வளோ நீங்க என்ன வேணாலும் மெடிசன் மாத்திக்கோங்க, அனாட்டமி புக் மட்டும் மாறவே மாறாது. ஒரே புக்கு தான், எத்தனை காலம் போனாலும் அந்த புக்கை மட்டும் தான் படிக்கணும். நான் அந்த வரலாறை படித்தேன். எப்படி அவர்கள் அனாட்டமியை கண்டுபிடிச்சார்கள்னா, பிணங்களை தேடி போய் அந்த அனாட்டமியை கண்டுபிடிச்சிருக்காங்க. சுடுகாடு சுடுகாடுக்கா போயிருக்காங்க. இடுகாட்டில் இருந்து பிணங்களை தோண்டி எடுத்து இருட்டிலே அந்த விளக்கை வைத்துக் கொண்டு சர்ஜரி பண்ணி அவங்க கண்டுபிடிச்சாங்க. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு மிகப்பெரிய வழியை அமைத்து தந்திருக்கிறார்கள் என்றால் அதில் இருந்து ஆரம்பிக்கக்கூடிய நாம் எந்த எல்லைகளை தொடணும்? எனக்கு தெரிஞ்சு நான் வலியை வலி ரொம்ப எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. இந்த அனிஸ்தீசியான்னு ஒருத்தன் ஒருத்தன் கண்டுபிடிச்சானே கடவுளே, அவனுக்கு அந்த மாதிரி ஆட்களுக்கு தாங்க கோயில் கட்டி கும்பிடணும். எவ்வளவு பெரிய விஷயங்க அதெல்லாம். நான் யோசித்து பார்க்கிறேன், என்னுடைய சிந்தனை எல்லைகளை கடந்து நிற்கக்கூடிய அறிவியல் விஷயங்களை நம்முடைய மூத்தோர் நமக்கு தந்திருக்கிறார்கள். Gratitude, have gratitude, it's a magical powder. Have gratitude. அந்த கிராட்டிடியூட்டோட நீங்க உங்களுடைய விஷயங்களை முன்னால வைங்க. எனக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று தோன்றுவதால் நான் சொல்லுகிறேன். எனக்கு குருமார்கள் ரொம்ப பிடிக்கும். ரெட்டி சார் இப்படி சாஃப்டா அப்படியே பேசிட்டு போயிட்டார். அறுபது வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி சொல்லிட்டு போயிட்டார். ஒரு கேன்சர் பேஷண்ட்டை ஃபோர்த் தேர்ட் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய ஒருத்தனை எப்படி ஹேண்டில் பண்றது இப்படி சொன்னார் பாருங்களேன். ஒரு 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 வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கான மந்திர சொல்ல அப்படி போட்டு போயிட்டார். உன்னுடைய நோய்க்கு சர்ஜரி தேவை கிடையாதுப்பா, மெடிசன் போதுமானது. எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம். பல நேரங்களில் இருக்கிறதையும் பேனிக் ஆகி அதை என்கேஷ் பண்ணாதீங்கன்னு சொல்லும் போது எனக்கு அவர் சொன்னது பெருசா தெரியலங்க. சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சார் மனுஷன். அந்த சிரிப்பு தான் என்ன அப்படின்னு நலுக்குன்னு பிடிச்சது. Don't encash. அடுத்தவர்களுடைய வலியை என்கேஷ் பண்ணணும்னு யோசிக்காதீர்கள், அதை தீர்த்து வைப்பதற்காக. நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, நீங்க எந்த நிறுவனத்துக்காக வேலை செஞ்சுக்கோங்க. நேற்று தான் படித்தேன், இன்று புதிதாய் பிறந்தோம்னு ஓஷோனுடைய ஒரு புத்தகம். அதுல ஒரு விஷயத்த சொல்றான், ஆஸ் அ டாக்டர்ஸ் உங்களுக்கு புரிகிறதா என்று பாருங்கள். ஜென்னுக்கும் புத்த மதத்துக்கும் தொடர்பு இல்லைன்னு சொன்னா ஒத்துக்குவீங்களா? ஜென்னுக்கும் புத்த மதத்துக்கும் தொடர்பு இல்லை, தாந்திரீகத்திற்கும் சைவத்திற்கும் தொடர்பு இல்லை, சூஃபிசத்துக்கும் இஸ்லாத்துக்கும் தொடர்பு இல்லை, ஹசனிசத்துக்கும் யூத மதத்திற்கும் தொடர்பு இல்லை. என்ன இப்படி சொல்லிட்டீங்க? அதெல்லாம் அந்த மதத்தோட தானே கனெக்டட். கிறிஸ்துமஸ் என்கின்ற விஞ்ஞானி, மிகப்பெரிய மெஞ்ஞானி சொன்னதாக ஓஷோ பதிவு செய்கிறார். புத்த மதத்திற்கும் ஜென்னுக்கும் தொடர்பில்லை, ஆனால் புத்தனுக்கும் ஜென்னுக்கும் தொடர்புண்டு. தாந்திரீகத்திற்கும் சைவத்திற்கும் தொடர்பில்லை, சிவனுக்கும் தாந்திரிகத்திற்கும் தொடர்புண்டு. இஸ்லாத்திற்கும் சூஃபிசத்திற்கும் தொடர்பில்லை, முகம்மதுவுக்கும் சூஃபிசத்திற்கும் தொடர்புண்டு. நீங்கள் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மெடிக்கலினுடைய சூழல் எதுவாக இருந்தாலும், அந்த நிறுவனங்களுடைய சூழல் எதுவாக இருந்தாலும், இண்டிவிஜுவலா நீங்க ஒரு விஷயத்தை, கொள்கையை கையில் எடுத்திருக்கிறீர்கள், உங்களுக்கும் அந்த அறத்திற்கும் தான் தொடர்பே தவிர அறமற்று இயங்கக்கூடிய நிறுவனங்களிடமிருந்து நீங்கள் விலகி நில்லுங்கள். உங்களுடைய அந்த விலகி நின்று நீங்கள் செய்யக்கூடிய அந்த பெரும் சேவைதான் இந்த மனித குலத்திற்கான மிகப்பெரிய சேவையாக இருக்க முடியும். நான் சமீபத்தில் ஒரு ஒருத்தருடைய பேச்சு கேட்டேங்க. என் மனசில் சில சிந்தனைகள் வருகின்றன. ஒரு தச்சு வேலை செய்யக்கூடிய குழந்தை சர்ஜன் ஆகிறதுக்கான ஒரு லிங்க் எப்படி கொடுத்துச்சோ, பெரிய விஷயங்களை சிந்திப்பதற்கான வார்த்தைகளை நான் இதோ உங்களுக்கு தருகிறேன். என் வார்த்தைகளிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு போய் உள்ள இன்பிட்வீன் லைன்ஸ் நீங்க வாசித்துக் கொள்ளுங்கள். ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறார், நான் அவர் பேச்சை கேட்கிறேன். ஆசிரியராக இருக்கக்கூடிய எனக்கும் அவருடைய பேச்சுக்கும் பணிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று என்னால் விலகிவிட முடியும். ஆனா ரொம்ப ஆழமா பண்ணனா என்னால இன்டர் கனெக்ட் பண்ண முடியும். அதை எந்த சொல்லையும் யார் ஒருவர் இன்டர் கனெக்ட் பண்ணிக்கிறாங்களோ அவர்கள் அந்த துறையில் ஜெயிக்கிறார்கள். ஜிடி நாயுடு அப்படிங்கிற ஒரு மேதை இருந்தார் கோயம்புத்தூரில். அவர் என்னுடைய மகனார் ஜிடி கோபால் அவர்களை சந்திக்க நான் சென்றிருந்த பொழுது அவர் ஒரு பள்ளிக்கூடத்திற்கு என்னை அழைத்து சென்றிருந்தார். அவர் நடத்துகின்ற பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் எட்டாம் வகுப்பு படிக்கின்ற மாணவி கீழ் கீழே கீழ்த்தளத்துல தச்சு வேலைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த லெபார்டரியில இருந்தா. சின்ன சின்ன பீசஸா மரத்தை வெட்டி அந்த பீசஸ்க்குள்ள அவ வந்து ஒரு ஒரு சில விஷயங்களை செய்வதற்கான பயிற்சியில இருந்தா. ரொம்ப ஆக்யூரேட்டா அதை அவ செய்யணும். அவர் தாண்டி போகும்போது ஒரு கேள்வி கேட்டார், நீ என்னவாக போற, நீ என்னவாக போறேன்னு கேட்டார். அந்த எட்டாம் வகுப்பு மாணவி சொன்னாள், நான் சர்ஜன் ஆக போறேன், நான் டாக்டர் ஆக போறேன். உடனே அவர் சொன்னார், டாக்டர் ஆக போறேன்ற தச்சு வேலை பண்ணிட்டு இருக்கிற. அதுக்கு அந்த பொண்ணு சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒரு சர்ஜனுக்கு ஒரு உறுப்பை ஆபரேட் பண்றதுக்கான அந்த அக்யூரசியில கை சரியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பயிற்சிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று என் புத்தி சொன்னது, அதனால் நான் இந்த பயிற்சியை எடுத்துக்கொள்கிறேன்கிறாவ. எங்கிருந்து எங்க திங்க் பண்றாங்க பாருங்க. அதனால் தான் நீங்கள் நீட்டு கொண்டு வாங்க, நீட்டாம கொண்டு வாங்க, எதை கொண்டு வந்தாலும் தென்னகத்து பிள்ளைகளை ஜெயிப்பதற்கு இன்னொரு ஒரு தேசத்தில் பிள்ளைகள் மறுபடியும் மறுபடியும் தான் பிறக்க வேண்டும். ரொம்ப நீட்டா சிந்திக்கிறீர்கள். வாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கிறது. உங்களுக்கு சொல்லுவதற்கு என்று இந்த ஆசிரியரிடத்திலும் இந்த உங்களுடைய சகோதரியிடத்திலும் சில சொற்கள் உண்டு. எத்தனையோ பேர் முடியாது என்று விட்ட இடத்தில் தான் நீங்கள் முடியும் என்று நின்றிருக்கிறீர்கள். முதல்ல அதுக்கே நீங்க நிமிர்ந்து உட்காரலாம். யாரெல்லாம் நிமிர்ந்து உட்கார்ந்திருக்கிறீர்களோ, இப்போ நான் சொன்னதுக்கு அப்புறமா நிமிர்ந்து உட்கார்ந்தீங்களோ, அவங்க வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்திருக்கிறது. ரெண்டு இன்ச்சு இப்பவே உயர்ந்திருக்கிறீங்க. சும்மா உட்கார்ந்த இடத்துல இருந்தே நிமிர்ந்து உட்கார்ந்தா ரெண்டு இன்ச்சு உயரலானா? வாழ்க்கையில் இவர்களுடைய பேச்சை எல்லாம் அனுபவங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டு அதன்படி நடந்தால் எவ்வளவு உயரலாம். ரொம்ப நீட்டா மனசை அலர்ட்டா வச்சிருங்க, அதான் ஜெயிக்கிறதுக்கான வழி. டாக்டர்ஸ்லாம் ரொம்ப சீரியஸா இருப்பாங்கன்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன், ஆனா கிடையாது. உண்மையிலேயே ஹியூமர் அப்படிங்கிற ஒரு குவாலிட்டி எந்த டாக்டர் கிட்ட இருக்குதோ அவர்தான் மிக சிறப்பான மெடிக்கல் பிராக்டிஷனரா இருக்கிறார். ஹியூமர் இருக்கணுங்க. ஹியூமர் இல்லைன்னா அவன் ஏற்கனவே பாதி செத்து தான் வருவான். உங்களை பார்த்த உடனே அடுத்த நிலைக்கு கீழே இறங்காமல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய, எனக்கு தெரிஞ்சு ஆபரேஷன் தியேட்டர்ல எனக்கெல்லாம் சர்ஜரி நடந்திருக்குங்க. ஆபரேஷன் தியேட்டர்ல எம் எப்போ செடேஷன் கொடுத்துட்டு அந்த டாக்டர் கேட்பார், உன் பேர் என்ன, நீ பேச்சாளரா?
ப்ரொஃபஸரா இருக்கிறியா? ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல, நீ என்னை கீழே இறக்கி விடு, அதுக்கப்புறம் நான் உனக்கு பதில் சொல்றேன். ஆனா ஒன்றும் செய்ய முடியாது. ஆமா சார். எங்க வேலை செய்றீங்க? கணக்கு தெரியுமா உங்களுக்கு? தெரியும் சார். நம்பர் சொல்லுங்க. எவ்வளோ சார் சொல்லணும்? ஒண்ணுல இருந்து பத்து சொல்லு. என் டாக்டர் எனக்கு சொன்னாருங்க, ஒண்ணுல இருந்து பத்து சொல்லுன்னாரு. ஒன்று ரெண்டு, நான் நினைக்கிறேன் பிஹெச்டி வெங்காய பச்சடி தயிர் பச்சடி எல்லாம் படிச்சுட்டு இந்த ஆள் கையில சிக்கிக்கிட்டு நம்பர் சொல்ல சொல்றாரு. ஒன்று ரெண்டு அப்படி சொல்லப்படாது, பத்துல இருந்து ஒன்பது எட்டுன்னு சொல்லு. செடேஷன் கொடுத்துருக்காங்க, ஏறுது அது உள்ள. நான் சிரிச்சிட்டேன். பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறுன்னு சொன்னேங்க. அஞ்சுன்னு சொல்லும்போது வார்டில் இருக்கேன். கண்ணை திறந்து அஞ்சுன்னு சொன்னேன், ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. பலி எனக்கு தெரிஞ்சா எனக்கு பேரன்பு கொண்ட என் தாயை விடவும் பேரன்பு கொண்டவராக நான் நான் பார்ப்பது பலி இல்லாமல் அல்லது வலியை நீக்கி மருத்துவம் செய்யக்கூடிய இந்த மனிதர்களைத்தான். மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு சேவையிலே நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை நீங்கள் செதுக்கிக் கொள்வதற்கு தனிப்பட்ட முறையில, உங்களுக்கு அறிவுரை சொல்வதற்காக அல்ல, தனிப்பட்ட முறையில எந்த துறையை நீங்கள் கையில் எடுத்தாலும் தனிப்பட்ட முறையில ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அறம் சார்ந்த ஒரு பணிதான் ஆசிரியர் பணியும் மருத்துவ பணியும். அதுதான் ரெட்டி சார் வேற வேற விதமா உங்களுக்கு சொல்லிட்டு போனார். அறம் சார்ந்த ஒரு பணி. இந்த அறம் சார்ந்த ஒரு பணியை கல்வியும் மருத்துவமும் கையில் எடுத்துக்கொள்ளவில்லை. இன்றைக்கு அது ரொம்ப எக்ஸ்பென்சிவா போயிடுச்சு. ஆனா அதை கையில் கொடுத்திருக்கக்கூடிய இறைவனுக்கு நன்றி. நான் ஆசிரியராக நிற்கிறேன், நீங்கள் மருத்துவராக நிற்கிறீர்கள். ரெண்டுமே ரொம்ப நோபல் ப்ரொஃபஷன், ரொம்ப மிகப்பெரிய ப்ரொஃபஷன். இறைவனுடைய மிகப்பெரிய பெருங்கருணை இல்லாமல் அந்த ப்ரொஃபஷன் அவ்வளவு சீக்கிரமா மற்றவர்கள் கைக்கு வராது. நான் நீங்க புத்தருடைய ஒரு மந்திரம் கேட்டிருக்கீங்களா? புத்த மதத்தினுடைய மந்திரம் எப்பவுமே அந்த சாதுஸ் அந்த மாங்க் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. புத்தம், அப்புறம் தம்மம் சரணம், ரெண்டாவது சங்கம் சரணம் கச்சாமி, மூணாவது தர்மம் சம் சரணம் கச்சாமி. மூணு பெற்றோர்கள் தான் சொல்லுகிறீர்கள், பிள்ளைகளுக்கு தெரியல பாருங்க, இல்ல தெரிந்தும் சொல்லாமல் இருக்கிறார்கள். இதுல ஒரு ரகசியம் அடைஞ்சு அடங்கி இருக்கு. நான் இதை உங்களுக்கு இன்றைக்கு சொல்லுகிறேன். உங்களுடைய இருபது இருபத்தி ஐந்து வருட அனுபவத்திற்கு பிறகு வேண்டுமானாலும் இதை நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். புத்தம் சரணம் கச்சாமி என்ன அர்த்தம்னா, ஒரு துறைக்குள் நீங்கள் போகிறீர்கள் என்றால் ஒரு தனி மனிதனுடைய ஏதோ ஒரு அழைப்பின் பேரில் தான் அந்த துறைக்குள் போயிருப்பீர்கள், இல்லைன்னா ஏதோ ஒரு இன்ஃபுளுன்ஸ்ல தான் போயிருப்பீங்க. அதனால் அந்த குருவிற்கும் யார் உங்களை இந்த துறைக்கு அழைத்து சென்றார்களோ அவர்களுக்கும் சரணம். புத்தம் சரணம் கச்சாமி. சரி, புத்தம் சரணத்தோடயே இருந்துடலாமா? இல்லையா? புத்தர் எங்கே கூட்டிட்டு போனாரோ அந்த சங்கம் சரணம் கச்சாமி, அந்த சங்கத்தோட நிக்கணுமா? அந்த இன்ஸ்டிடியூஷனோட நிக்கணுமா? சரி, இன்ஸ்டிடியூஷனோடய நின்னுடலாமா? இன்ஸ்டிடியூஷன் மாற வேண்டாமா? தாமோதரன் சொன்ன மாதிரி மாறலாம். தனி மனிதனை புத்தனை விட்டு சங்கத்தை விட்டாலும் அந்த புத்தனும் சங்கமும் போதித்த கொள்கையை விட்டு ஒரு நாளும் மாறக்கூடாது என்பதற்காக தம்மம் சரணம் கச்சாமி என்று சொல்கிறார்கள்னு அவர் சொன்னாருங்க. தனி மனிதனும் இன்ஸ்டிடியூஷனும் முக்கியம் இல்ல, மிக முக்கியம் நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கை தான். மனித சேவை என்கின்ற இந்த கொள்கையிலே நம்மை நாமே மிக ஆழமாக இணைத்துக் கொண்டிருத்தல். பண சங்க இலக்கியத்துல ஒரு பாட்டு ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. ஒரு பெண் சொல்றா கடவுள்கிட்ட, முன்னால கணவன் நிக்கிறான், இன்னைக்கு இல்ல ஏழு ஜென்மம் போனாலும் நீ தான் எனக்கு கணவன், ஆனால் நான் உனக்கு என்னவாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் தெரியுமா? நான் உனக்கு மனைவியா இருக்கணும்னு நான் வேண்டல, உன் நெஞ்சு நேர்பவளாக நான் இருக்க வேண்டும் என்று அவள் கேட்பதாக ஒரு பாட்டு எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. இம்மை மாறி மறுமையாகினும் நீயாகியர் என் கணவனை, நானாகியர் நீ நெஞ்சு நேர்பவளே என்கின்ற அந்த பாட்டை தொட்டு காட்டினார் ரெட்டி அவர்கள். ரொம்ப நீட்டான ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் விடைபெறுகிறேன். எப்பவுமே நான் இதை சொல்வது உண்டு, முக்கியமாக இந்த இளைஞர்களுக்கு அதை சொல்ல வேண்டும். நீங்க எல்லாருமே வந்து சயின்ஸ் படிச்சவங்க. சயின்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அதை படிச்சுட்டீங்க, அதை ஆர்டிஸ்டிக்கலா பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. பட் அதை நீங்க பயன்படுத்துகின்ற பொழுது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு டீச்சரா நான் சொல்லிட்டு போறேன். இதை ஒரு ராங் கிரௌட்ல நான் சொல்லிட்டேன். செவன்டீன் எயிட்டீன் இயர்ஸ்க்கு சொல்லிட்டேன் சார். அவன் எழுந்திருச்சு கத்துறான், நிஜமாவா மேடம், மேடம் இதை நம்பலாமா, உண்மையா மேடம்ங்கிறான். என்ன தத்துவம்னா, ஜலாலுதீன் ரூமி பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இஸ்தான்புலில் பிறந்தான். மஸ்னவி என்கின்ற அறுபது ஆயிரம் கன்னிகளை கொண்ட மிகப்பெரிய அரிய நூலை நமக்கு தந்தான். அதில் ரூமி பேசுவதுதான் இந்த வார்த்தை. அதை நான் தப்பான கிரௌடுக்கு சொல்லிட்டேன், உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டேன். அவன் கேட்கறான் நிஜமாவான்னு. என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட்? நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. ஆமாம், பதினேழு வயசு பையன், நிஜமாவா மேடம், ரூமியே சொல்லிட்டாரா மேடம், அவ்வளோ பெரிய தத்துவமா மேடம்ங்கிறான். நான் ஒன்று சொல்றேன் பாருங்க, அதை உங்களுடைய விஷயத்துக்கு அப்ளை பண்ணுங்க. நான் கொஞ்சம் இயற்கையிலேயே இந்த ஊருக்கு பிறந்தா நான் கொஞ்சம் ஹைட்டுங்க, ரெண்டு இன்ச்சு நான் ஹைட்டு. என்னால் பஸ்ல உட்கார முடியாதுங்க. பஸ்ல உட்காந்தேன்னா அந்த முதல்ல பஸ்ல முட்டி இடிக்கும், அவன் பிரேக் போட்டானா முட்டி வலிக்கும். முட்டி இடிச்சிருமோ முட்டி இடிச்சிருமோ முட்டி இடிச்சிருமோன்னு பஸ்ல ஏறும்போதெல்லாம் நினைப்பேங்க. பன்னெண்டு வருஷம் நினைச்சேங்க இதை. பதிமூணாவது வருஷம் டூ வீலர்ல போகும்போது கீழே விழுந்து முட்டி உடஞ்சிருச்சு. இப்ப புரியுதா? நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. இது வெறும் சொல்லல்ல, ஆழமான மனதிலே நான் இதைத்தான் தேடுகிறேன், என் உச்சம் இதுதான் என்று யார் ஒருவர் ஆழமாக நினைத்து காட்சிப்படுத்துகிறீர்களோ அது உங்களை வந்து சேரும். இது இயற்கை. மரணத்தை தேடுகிறீர்களா வரும், பயத்தை தேடுகிறீர்களா வரும், மகிழ்ச்சியை தேடுகிறீர்களா வரும். எதை ஆழமாக நினைக்கிறோமோ அது நம் காலடிக்கு வரும். காட்சிப்படுத்துங்கள். மிக உன்னதமான நிலையை எவ்வளவோ ஹடில்ஸ் தாண்டி வந்துட்டீங்க. பிலிப்பைன்ஸ்லாம் போய் படிக்கிறது சிரமங்க.
வெளியூர்ல ஒரு நாள் ரெண்டு நாளே தங்க முடியாது. இத்தனை வருடங்கள் வெளியில் போராடி அதுவும் இல்லாமல் தாயகத்திற்கு வந்து தாயகத்திலும் தகுதி பெற்று உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்றால் இறைவன் உங்களை வேறு எதற்காகவோ தேர்ந்தெடுத்து இருக்கிறான். அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய அதை கனவு காணுங்கள், காட்சிப்படுத்துங்கள். நிச்சயமாக உங்களுடைய எல்லையினுடைய உச்சத்தை நீங்கள் தொடுவீர்கள். ஒரே ஒரு சொல்தான், சிகரம் தொடுவது என்பது. ஐபிஎஸ் நடராஜன் சார் இருக்கார்ல, பயமா இருக்குங்க அவரை பத்தி நினைக்கிறதுக்கு. அவர் சாதாரணமா தானே உட்கார்ந்திருக்காரு, ஒரு எம்எல்ஏங்க அவர், அவ்வளவுதான். எத்தனையோ பேர் எம்எல்ஏ ஆகுறாங்க. ஏன் நான் நடராஜன் சார் பத்தி பேசணும்? நடராஜன் யார் தெரியுமா? பிசிக்ஸ்ல டாக்டரேட் பட்டம் பெற்றவர். நட்ராஜ் யார் தெரியுமா? தான் எழுதிய அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ல எழுதி எழுதி அட்டன் பண்ணி ஐபிஎஸ் ஆனவர். எதுலனா அதுல உச்சம். ஐபிஎஸ் ஆகி பிசிக்ஸ் படிச்சுட்டு ஐபிஎஸ் ஆகி எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுல போய் முழங்காலு கை கால் வலிக்குதுன்னு படுத்துக்காம சமூக சேவைக்காக வந்து நின்னு எலெக்ஷன்ல நின்னு ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனவர். என்ன எனர்ஜிங்க அவர்கிட்ட. Take him as a syllabus. Reddy சாரை பாருங்களேன், take him as a syllabus. என்னத்தா படிச்சு என்னத்தா வந்து என்ன இப்படிங்கிறான். பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுல இப்படிங்கிறான். இருபது வயசுல I am very tired. நாற்பது வயசுல என்ன பண்ணுவ? Stay alert, be aware. பெரியவர்களை எல்லாம் பாருங்கள், என்ன வயது இருக்குங்க அவங்களுக்குலாம். அந்த வயதுல முதல்ல அப்படி இருப்போமான்லாம் நமக்கு தெரியாது. முதல்ல அந்த வயது வரைக்கும் இருப்போமான்னு யோசிப்போம். அலர்ட்டா சில பேர் வந்து நின்று பேசுகின்ற பொழுது அவர்களுடைய சொற்களை விட அவர்களுடைய எக்ஸிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அது நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய எக்ஸிஸ்டன்ஸ். இங்க உட்கார்ந்து இருக்கவங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸ் இருக்குல்ல, ஆசீர்வதிக்கக்கூடிய எக்ஸிஸ்டன்ஸ். அந்த எக்ஸிஸ்டன்ஸ், அந்த பவர், அந்த எனர்ஜி, அந்த சக்தி நிலையை சரியா உள்வாங்கிக்கோங்க. இவர்கள் அந்த இன்னிங்ஸை இவங்க என்ன தெரியுமா, பத்தாவது ரவுண்ட் ஓடிட்டு இருக்காங்க, பத்தாவது ரவுண்ட் ஓடிட்டு இருக்காங்க. நீங்க இப்பதான் தொடங்கி இருக்கீங்க. எவ்வளவு எனர்ஜியோட தொடங்கணும். நல்ல எனர்ஜியோட வாழ்க்கை தொடங்குங்கள். யார் எதை பார்த்தாலும் அதை ஒரு சப்ஜெக்டா, அதை ஒரு சிலபஸா மனசுக்குள்ள எடுத்துக்கோங்க. கற்றல் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும்.